INAINDHEZHU media நேயர்கள், அன்பர்கள், உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அரசமைப்பை அறிவோம் என்கிற இந்த தொடரில் மீண்டும் உங்களோடு நான். உலக வரலாற்றை பார்த்தோம். இந்திய வரலாறு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளை கொண்ட வரலாறு. 10 நிமிடங்களில் முடிக்க முடியாத வரலாறு அது. நீங்கள் தான் தொடர்ந்து படிக்க வேண்டும். இந்தியா எப்படிப்பட்ட ஆழமான பின்புலத்தை கொண்ட ஒரு நாடு என்பதை நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். எனவே இவ்வளவு வளங்கள் இருந்தாலும் ஏன் நாம் அடிமைகளானோம் என்ற கேள்விக்கு அறிஞர் அம்பேத்கர் சொல்லுகின்ற ஒரே பதில், நாம் ஒருபொழுதும் இணைந்திருக்கவில்லை. என்றைக்கு சாதியம் இந்த மண்ணில் தலை தூக்கியதோ அன்றைக்கே நாம் பிரிந்து போனோம். எனவேதான் நம்முடைய பகுத்தறிவு பகலவன் ஈவேரா பெரியார் கூட அந்த சாதியத்தை எப்படியாவது இந்த தமிழ் மண்ணிலிருந்து ஒழித்து விட வேண்டும் என்பதற்காக மிகவும் பாடுபட்டார். அவர் கடவுள் இல்லை என்று சொன்னதற்கான காரணமே கடவுள் மீது கொண்ட வெறுப்பு அல்ல. சாதியின் பெயரால் தன் சகோதரன் காலுக்கு கீழே பட்டு நசுக்கப்படுகிறான், ஒடுக்கப்படுகிறான் என்பதை பார்த்த பொழுது அவருடைய கண்ணீரை வடித்துக் கொண்டிருக்காமல் அறிவுபூர்வமாக ஒன்றை யோசிக்கிறார். இதற்கு காரணம் யார்? சாதியை உருவாக்கியது, இப்படிப்பட்ட அடிமைத்தனத்தை மூடத்தனத்தை உருவாக்கியது கடவுளாக இருந்தால் அந்த கடவுள் வேண்டாம் என்றவர் சொன்னார். அதை பகுத்தறிவுள்ள எல்லோரும், சாதாரண அறிவுள்ள எல்லோரும் கூட ஒத்துக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு கடவுள் இருக்க முடியாது. என்றால் ஒரு தகப்பனே தன்னுடைய பிள்ளையை ஆழமாக நேசிக்கிற பொழுது கடவுள் கண்டிப்பாக ஒருத்தனை தலையிலிருந்தும் இன்னொருவனை வந்து காலிலிருந்து நீ அவனுக்கு சேவை செய்வதற்காக அடிமையாக இருப்பதற்காக படைத்திருக்கிறாய் என்று எந்த கடவுளும் சொல்ல மாட்டார். ஏனென்றால் மதங்கள் கற்றுத்தருவதெல்லாம் நாம் எல்லோரும் சகோதரர்கள் என்பதுதான். எல்லா சமயங்களும், எந்த சமயமாவது அடிமைகள், நீங்கள் அடிமைகள் என்று கற்றுக் கொடுக்கிறது என்றால் அது சமயம் அல்ல. ஆனால் இந்தியாவுடைய பெரும்பாலான மக்களை இப்படிப்பட்ட ஒரு தத்துவத்தால் நம்ப வைத்தார்கள். அதற்கு அரசர்கள் துணை போனார்கள். எனவே இந்த பூமியில் இந்திய நாடு என்பது அன்றைக்கே பிளவுபட்டு போனது. தலையிலிருந்து பிறந்தவன் உயர்ந்தவனாகவும், தோளிலிருந்து பிறந்தவன் அவனை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சத்திரியனாகவும், வயிற்றிலிருந்து அல்லது தொடையிலிருந்து பிறந்தவன் அவனுக்கு தலையிலிருந்து பிறந்தவனுக்கு சோறு போடுவதற்காக உழைக்கிறவனாகவும், அவனுடைய காலில், கடவுளுடைய காலில் இருந்து பிறந்தவன் இவர்களுக்கு அடிமை வேலை செய்வதற்காக, இழிவான வேலைகளை செய்வதற்காக படைக்கப்பட்டான் என்றும் நம்ப வைக்கப்பட்டு, அதை அந்த அந்த சமூக அமைப்பு கட்டவிழ்ந்து விடாதவாறு அதை சரியாக பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அரசனை நிர்பந்தப்படுத்தி அரசனை பாதுகாவலனாக நியமித்து, அப்படிப்பட்ட செயல்கள் ஒருவேளை அவர்கள் தங்களுடைய இந்த சாதிய கட்டுமானத்தை மீறி ஏதாவது செய்தால் எப்படி தண்டிக்கப்பட வேண்டும் என்பதையும் ஆழமாக எழுதி வைத்திருக்கிறார்களே. இங்குதான் இந்தியா தோற்றுக்கொண்டே இருக்கிறது.
இந்தியா எப்பொழுதும் தோற்று போவதற்கான காரணம் இந்த பிளவை இன்னும் பல கோடி மக்கள் தங்களுடைய இதயத்தில் சுமக்க வேண்டியிருக்கிறது. இந்த இழிவை பல கோடி மக்கள் இன்றைக்கும் இந்த மண்ணிலே சுமந்து கொண்டே இருக்கிறார்கள். எனவேதான் ஒரு பொழுதும் ஒரு வெளியிலிருந்து வந்த ஆக்கிரமிப்பாளர்களை நாங்கள் ஒரே மக்கள் என்கிற உணர்வோடு நம்மால் எதிர்க்க முடியவில்லை. இன்றைக்கு ஒரு பதிவு நான் வாசித்தேன். அதில் மிக எளிமையாக ஒருவர் சொல்லுகிறார். இன்றைக்கு வந்திருக்கிற குடியுரிமை திருத்த சட்டத்தை பற்றி சொல்லுகிற பொழுது அவர் சொல்லுகிறார், யாரோ வந்தார்கள், அவர்கள் தாங்கள் தான் இந்த பூமியில் எல்லாம் என்றார்கள். நாங்கள் அமைதியாக வயலிலே வேலை பார்த்து கொண்டிருந்தோம். அப்புறம் அரசர்கள் வந்தார்கள், அவர்களும் இனி நீ எங்களுக்கு வரி செலுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். நாங்கள் உழைத்ததில் ஒரு பங்கை கொடுத்தோம். வெளியிலிருந்து ஆக்கிரமிப்பாளர்கள் வந்தார்கள், அப்போதும் உங்களுக்கு இனி புதிய ஒரு ஆட்சியாளர் உருவாகி இருக்கிறார் என்று சொன்னார்கள். அவர்களுக்கு நாங்கள் வரி கட்டி கொண்டிருந்தோம். அடுத்து அவர்கள் போய்விட்டார்கள், இப்போது நாங்கள் வந்திருக்கிறோம் என்று ஒரு சாரார் வந்தார்கள். அவர்களுக்கு நாங்கள் இப்போது வரி கட்டி கொண்டே இருக்கிறோம். இப்போது கடைசியில் வந்து நீங்கள் இந்த நாட்டை சார்ந்தவர்கள் வெளியே போங்கள் என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் என்றைக்கடா இந்த நிலப்பரப்பிற்கு சொந்தக்காரர்கள் இல்லாமல் ஆகி போனோம் அப்படின்னு அவர் கேட்டிருக்கார். இதுதான் நடந்தது வரலாறு முழுவதும். வைரமுத்து தன்னுடைய கவிதை புத்தகத்தில் அழகாக சொன்னார், இங்கே ஆட்சியாளர்களின் தோள்களின் நிறங்கள் தான் மாறி இருக்கின்றன. ஆட்சியாளர்களின் தோள்களின் நிறங்கள் தான் மாறி இருக்கின்றன. ஆனால் கொள்ளையடித்தல் அப்படியே தொடர்கிறது. அன்றைக்கு ஆண்டவர்களுடைய தோலின் நிறம் வெள்ளை, இன்றைக்கு ஆள்பவர்களின் தோலின் நிறம் பழுப்பு என்று சொல்லுவார். அதுதான் மாறி இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது இந்த சமூகத்தை பிளவுபடுத்துகிற காரணிகளை தன்னுள் தாங்கியதாகவே இந்திய சமூகம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அதில் ஒரு வர்க்கம் தலையிலிருந்து வந்தவர்களாக படைக்கப்பட்டவர்களாக சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் இன்றைக்கும் இந்த நாட்டை, நாட்டினுடைய பெரும்பாலான வளத்தை, நாட்டினுடைய முக்கியமான அதிகாரத்தை தங்களுடைய கைகளிலே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக இன்றைக்கு பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், இதர பிற்படுத்தப்பட்டவர்கள் என்ற பட்டியலில் இருப்பவர்கள் எல்லாம் இந்த நாட்டில் ஏறக்குறைய அவர்கள் கொஞ்சம் அதிகாரத்தை, கொஞ்சம் வளங்களை பயன்படுத்துகிறார்கள். அதற்கும் கீழே பட்டியலின மக்கள் என்று சொல்லி ஷெடியூல்டு கேஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற மக்களில் 1% பேர் இடஒதுக்கீட்டால் பயன்பெற்றிருக்கலாம், 99% பேர் அடிமைகளாக வாழுகிறார்கள். அதற்கும் கீழே ஷெடியூல்டு ட்ரைப்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த மண்ணிற்கு பூர்வீக குடிகளான, உரிமை குடிமக்களான, சொந்தக்காரர்களான அந்த ட்ரைபல்ஸ் என சொல்லப்படுகின்ற அந்த ஆதி குடிகள், அவர்களிலும் 1% பேர் அல்லது 2% பேர் இந்த இடஒதுக்கீட்டால் பயன்பெற்றவர்கள் இன்றைக்கு நல்ல நிலையில் இருக்கிறார்கள். மீதி அத்தனை மக்களும் இன்றைக்கு அடிமைத்தனத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒருவேளை பட்டியலின மக்களுக்காவது சாதாரணமாக தாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்த ஊரில் வாழ்வதற்கு இன்னும் ஒரு வசதி இருக்கலாம். ஆனால் இந்த பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு பாவம், அவர்களுடைய காடுகள், அவர்கள் வசித்து வந்த மலைகள், அவர்கள் தங்கியிருந்த பகுதிகள் அனைத்தும் இன்றைக்கு அரசினுடைய பன்னாட்டு முதலாளிகளுடைய வேட்டை காடுகளாக மாற்றப்பட்டு அங்கிருந்து அவர்கள் துரத்தப்படுகிறார்கள். எங்கே போவார்கள்? ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாய் தங்களுடைய மூதாதையருடைய உடலை புதைத்து புண்ணிய பூமியாக சேக்ரட் லேண்ட் என்று கருதி வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மக்கள் இன்றைக்கு எங்களுக்கு சுரங்கம் தோண்ட வேண்டும், எங்களுக்கு அலுமினியம் எடுக்க வேண்டும், இரும்பு எடுக்க வேண்டும் என்று சொல்லி அங்கிருந்து துரத்தப்படுகிற பொழுது தங்களுடைய வாழ்விடங்களை இழந்து, உரிமைகளை இழந்து, மாண்பை இழந்து இன்றைக்கு இந்தியா முழுவதும் நவீன சேரிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்கு சென்றாலும் உரிமைகள் இல்லை. இந்த நாட்டினுடைய கடைக்கோடியில் இருக்கின்ற உரிமை மறுக்கப்பட்ட ஜீவன்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் சேர்த்துதான் இந்தியராகிய நாம் என்ற இந்தியா. அதைத்தான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. இவர்கள் எல்லோரும் இன்றைக்கு 142.8 கோடி மக்களில் இவர்களும் அடக்கம். நாம் கணக்கு போட்டு பார்த்தோம் என்றால் தாங்கள் தலையிலிருந்து பிறந்ததாக சொல்லி தங்களை உயர் வகுப்பினர் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் அதிகம் போனால் 10% தான். ஆனால் தலைக்கு கீழே இருப்பவர்கள் தான் இந்த மண்ணில் 90% பேர் இருக்கிறோம். அந்த 90% பேர் தான் இந்த நாட்டினுடைய உண்மையான உழைக்கும் வர்க்கத்தினர். இந்த 90% பேர் ஒருங்கிணைந்தால்தான் இந்த நாட்டினுடைய விடியல் சாத்தியம், இந்த நாட்டில் மறுமலர்ச்சி சாத்தியம், இந்த நாட்டில் மாண்பும் மனிதமும் வளர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகரிக்கும். ஏன் இவ்வளவு ஏற்றத்தாழ்வு, ஏன் இவ்வளவு அடிமைத்தனம் என்று சிந்தித்து பார்த்தோம் என்றால், இந்த சமூகம் பல்வேறு வித நோய்களால் பாதிக்கப்பட்டு இது பல்வேறு விதமான தளங்களில் பிரிந்தே கிடக்கிறது. சுதந்திர போராட்டத்திற்காக மட்டுமே ஒருங்கிணைந்த அன்றைக்கும் ஒருவேளை வாழ்ந்த 30 கோடி மக்களில் 2 கோடி பேர் பங்கெடுத்திருப்பார்கள். ஆனால் 28 கோடி பேர் அதற்கு பெரிய பங்கே கிடையாது. எல்லா வரலாறுகளிலும் அப்படித்தான். 10% பேர் தான் போராடுகிறார்கள், 90% பேர் அமைதியாகவே இருந்து விடுகிறார்கள். ஆனால் 90% பேர் ஒன்று சேர்கிற பொழுது, இணைகிற பொழுது கண்டிப்பாக இந்த நாடு உண்மையிலேயே உலகுக்கு தலை எப்படி சுவாமி விவேகானந்தர் நம்பினாரோ அது நடக்கும். இந்த உலகுக்கு வழிகாட்டக்கூடிய பொறுப்பு, தலைமை தாங்கக்கூடிய அந்தஸ்து இந்தியாவிற்கு இருக்கிறது என்று அவர் நம்பினார். ஆனால் இப்போது அது இல்லை. இப்போது இல்லாததற்கு காரணம் நம்முடைய இருக்கின்ற பிரிவினைகள், நம்முடைய இருக்கிற பிளவுகள். எனவே இவற்றை தொலைத்தால்தான், இவை நீங்கினால்தான் கண்டிப்பாக நாம் ஒன்றாக இணைய முடியும். ஒன்றாக இணைகிற ஒரு சமூகம்தான் விடுதலை பெற்ற ஒரு சமூகம். அந்த விடுதலையை பெற்ற விடுதலையை நாம் இன்னும் அனுபவிக்க முடியாமல் போனதற்கான காரணமே நாம் இன்னும் ஒன்றிணையவில்லை, நம்முடைய அறிவை புதுப்பித்துக் கொள்ளவில்லை. நாம் இன்னும் ஒருவர் மற்றவர்களுடைய கண்ணீரை பார்த்து அதற்காக என்னுடைய பங்கும் இதில் இருக்கிறது என்பதை இதயத்தில் உணர்ந்து கொள்ளவில்லை. இதுதான் அதற்கான அடிப்படை காரணம். யாருக்கோ நடக்கிறது என்று நினைக்கிறோமே தவிர என்னுடைய சகோதரனுக்கு சகோதரிக்கு நடக்கிறது என்கிற உணர்வு இன்னும் அதிகமாக வளரவில்லை. அதனால் இந்திய சமூகம் கண்டிப்பாக ஒரு மேம்பட்ட சமூகம் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இருக்கிற நோய்களை நீக்கிவிட்டோம் என்றால் வலிமையடைந்து வலுவான ஒரு சமூகமாக இந்த உலகிற்கே அகிம்சையின் வழியில் நாம் வழிகாட்டக்கூடிய தகுதியை பெறுவோம் என்கிற நம்பிக்கை எனக்குள் ஆழமாக இருக்கிறது. எனவே அந்த நம்பிக்கையை நாம் பலப்படுத்துவோம், பரவச் செய்வோம், இந்தியாவை வென்றெடுப்போம். வாருங்கள், ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.